ஒரு மாநில தன்னாட்சி என்பதே அந்த மாநிலத்தை அந்த மாநிலத்தின் மகன் அந்த மண்ணின் மகன் அந்த மண்ணை சேர்ந்த அந்த இனத்தின் மகன் ஆழ்வுதான் முதன்மையான உரிமை மாநில உரிமையிலே மிகவும் முதன்மையான உரிமை வந்த போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு எல்லா உரிமையும் பறி கொடுத்துட்டு என் மலையை வெட்டி நீங்க ஒரு கேள்வி கேட்கற அதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க கேரளாவில் மலை இருக்குதா இல்லையா இருக்குது மேற்கு தொடர்ச்சி மலையின் தொடக்கம் இங்க கேரளாவில் கேரளாவுக்கு விளிங்கத்தில் துறைமுகம் கேரளாவில் கட்டடங்கள் கேரளாவில் சாலை போடுதல் இதற்கு ஏன் அவர்கள் மலையை வெட்டாமல் கன்னியாகுமரியில் இருக்கிற அந்த என்னுடைய மலையை மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி ஏன் எதிகிட்டு போன ஏன் எதிகிட்டு போனோம் கர்நாடகாவில் மலை இருக்கா இருக்கு அப்ப ஏன் என்னுடைய தருமபுரி கிருஷ்ணகிரியில் இருந்த மலையை அவர் யுவராஜ் அந்த பாரவுந்து சங்கத்தின் தலைவர் ஒரு நாள் பெர் டே ஒரு நாளைக்கு லட்சம் டன் டன் போகுதுன்ற ஒரு நாளைக்கு அப்படின்னா ஓராண்டு ஒரு மாசம் ஓராண்டு மலை எங்க இருக்கும் நிலம் பாலைவனம் ஆயிடும் மலை இல்லாத நிலம் பாலைவனம் தெரியாதா எந்த அதிகாரத்தில் வளர்க்க முடியும் ஒரு அடிப்படை இது என் தம்பி கோபி நாயன பகுத்தறிவுங்கிறது என்ன மலையை அது வெட்டக்கூடாத முளைமார்பு போல பூமி தாயின் மலைமார்புடான் ஒரு அடிப்படை அறிவு தானே பகுத்தறிவு அது இல்ல உனக்கு மனித உடலுக்கு தோல் மாதிரி ஆத்துக்கு மணல் உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி நீர் தேக்கி மணல் செத்து போகும் உனக்கு எப்படி வீடு கட்டதுன்ற இத்தனை வாழ்ந்து கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் ஆத்த தான் கோட்டை கட்டிச்சா என் பாட்டங்க இத்தனை வீடு நாங்கெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்தது இந்த நாட்டில் ஆற்று மணல் அள்ளி எல்லி மொத்தமாத்தின்னா இந்த மண்ணின் மக்களின் மணல் தேவைக்கு மட்டும்தான் ஆற்று மணல் அல்லப்பட்டதா யாரு மணச்சாண்டோட பதில் சொல்வா அரபு நாட்டில் விற்கல அருகில் இருக்கிற மற்ற மாநிலங்களில் விற்கல இங்க பாலாற்று மணல் இங்க தாமிரமணி ஆற்று மணல் மணல் கிடைக்கும் எழுதி வச்சு கேரளா கர்நாடகாவில் என்ன உரிமை நீங்க பாதுகாக்க போறீங்க எனக்கு காவிரியில் இருக்கிற நதிநீர் உரிமை இருக்க எனக்கு நானூத்தி பத்து டிஎம்சி தண்ணி வந்து ஏன் நூத்தி ஐம்பது டிஎம்சி ஐம்பது டிஎம்சி போய் மண்டியிட வேண்டிய நிலைமை உருவாக்குறது இந்த திமுக இந்த காங்கிரஸ் யாரு கிட்ட கேட்கிறீங்க தன்னாட்சி யார் தரப்போறா யாரு தரப்போற சாதிவாரி கணக்கெடுப்ப அது மத்திய அரசா எடுக்கணும் உங்களோட கூட்டணி வச்சிருக்கிற தெலுங்கானா இருக்க காங்கிரஸ் எடுக்குது கர்நாடகா இருக்கிறது எடுக்குது எல்லாம் எடுக்குது நீங்க எடுக்கணும் அது சாட்டி விட்டுருணும் இஸ்லாமிய சிறைக்கு ஆளுநர் கையெழுத்து பண்ணலாம் அவர் போட மாட்டார் தெரியுது அவர் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் மெம்பர் ஆப் ஆர் எஸ் அவர் எப்படி இஸ்லாமிய சிறைக்கு விடுதலைக்கு போடுவாரு அப்ப வாக்கு கேட்கும்போது என்ன கேட்டு ஆளுநர் கையெழுத்து போட்டா விடுதலை செய்யறேன் அப்படி சொல்லி இருக்கணும் குடும்ப தலைவிக்கு ஆயிரம் நீங்க ஓட்டு வந்த பிறகு என்ன சொல்றீங்க தகுதியானவன் நீங்க ஆத்தாளாக்கா தகுதியை பார்க்க நீ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு எங்க அம்மாவுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்ல இதெல்லாம் சேட்டா தானே அப்ப வாக்கு கேட்கும்போது போது சொல்லிருக்கணும் தகுதியான குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறோம் போயான்ட்டு போயிருப்பான் எல்லாமே ஏமாற்று எல்லாமே ஏமாற்று இப்ப திடீர்னு தேர்தல் வரும்போது ஏன் இந்த பாசம் வருது அதான் திரும்ப திரும்ப சொல்றல தனியா போடுவா பொம்பளையில பிடிச்சி பிடிச்சி சரவ பண்ணுவான் தாலியை தோடு கொங்கட்டான ஆடு மாடுல ஒருத்தன் பண்ணுவான் நான் சல்வாரி நாங்க மாரியம்மாவுக்கு மலைப்பாரி போட்டு காப்பு கட்டும் போது அவனும் மாலையை போட்டுருவான் அவனும் காப்பு கட்டிக்கிடுவான் அவ திடீர்னு திருவிழா வரும்போது சாமி ஆடுவான் பாருங்க அந்த ஒரு நாள் புனிதான் ஆயிடுவான் அது மாதிரி இந்த திராவிட கட்சி இருக்குல்ல குறிப்பா திமுக இருக்குல்ல அது கோயில் திருவிழா அது தேர்தல் திருவிழா தேர்தல் திருவிழா வரும்போது புனிதர் வேடம் பாருங்க அது திடீர்னு தீர்மானம் போட்டுரும் இந்த தீர்மானத்தால மாநில தன்னாட்சி வந்துடும் போயிருவாங்க வருது மொழி உரிமை இருக்கு முதல்ல மொழி இருக்குதா என் தாய்மொழியில படிக்க உரிமை இருக்கா படிச்சா அதுக்கு வேலை கிடைக்கும் கர்நாடகாவில் தனியார் முதலாளிகள் வந்து தொழிற்சாலை தொடங்கினாலும் அதுல நூறு விழுக்காடு கர்நாடகர்களுக்கு வேலை வாய்ப்பு அப்படி ஒரு அப்படி இருக்க அப்படி பாதுகாப்பு இருக்க உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லுங்க தமிழ்ல படிச்சவங்களுக்கு ஒரு இருபது ஆடாத வேலை வாய்ப்பு கொடுங்க உயர் நீதிமன்றம் கெஞ்சுது இது பேரு தமிழ்நாடு